வணக்கம், யூஎஸ் செவன்ட்டி செவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல இருந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்களா, எல்லாருக்கும் குழந்தைங்கன்னா இஷ்டம். குழந்தைங்க கிருஷ்ணன் போல் இருந்தால் ரொம்ப இஷ்டம். ஆனால் அந்த குழந்தை கிருஷ்ணனே உடுப்பியில் போய் நாங்கள் பார்த்தோம். அவ்வளோ அருமையான இடங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. நான் ரொம்ப சின்ன பிள்ளையில நான் போய் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நான் பார்த்தது வேறு மாதிரி இருந்ததுங்க இந்த கோயில். இங்கே பாருங்கள், கோயிலோட தேர் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அது உள்ளே இருக்கிற தேவஸ்தான போர்டு உள்ளது. இது உள்ள உடுப்பி கிருஷ்ணன் கோயிலில் குளத்துக்குள்ளே இருக்கிற ஒரு இடம். இது கோயிலுக்கு வெளியே வர வழி. அவ்வளோ அற்புதமான ஒரு இடங்க. உண்மையிலே ஒவ்வொரு ஆளும் பார்க்க வேண்டிய இடம் உடுப்பி கிருஷ்ணன் கோவில். அவ்வளோ அருமையான இடத்துல இந்த கிருஷ்ணன் குட்டி கிருஷ்ணனாக எல்லாருக்கும் காட்சி தராரு. ஆனால் எங்களுக்கு ஒரு சூப்பராக ஒரு அருள் கொடுத்தாருங்க. உண்மையிலே அவரை மறக்கவே முடியாது. எப்படின்னா, நாங்கள் சுவாமி தரிசனத்துக்கு எல்லாரும் போனோம். போயிட்டு வரும்பொழுது அவங்கவுங்க செப்பல் கழட்டி விட்ட இடத்துல என் வீட்டுக்காரும் கழட்டி விட்டுருந்தாரு. வரும்போது பார்த்தா செப்பல் இல்லை. அதுவும் புது செப்பலுங்க. அது விலை அதிகமோ கம்மியோ, ஆனால் போடுறதுக்கு இல்லாத ஆயிடுச்சு. எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த இடத்துல கீழே தான் விட்டுருந்தோம். வரும்போது பார்க்கும்போது இல்லை, கிடைக்கல. சரி, நாங்கள் அதோட விட்டுட்டு கிருஷ்ணா உனக்கு தேவைன்னு நீ எடுத்துட்ட, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் நாங்கள் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ட்ரெயினுக்கு பிடிச்சி நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்காக ஸ்டேஷனில் கொஞ்சம் நேரம் வெயிட்டிங் ரூமில் இருந்தோம். அந்த டைமில் எங்கள் மாமனார் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக போயிட்டு வந்திருந்தார். அப்போ போயிட்டு வரும்போது அவரோட பர்ஸு மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆனோடனே கொஞ்ச நேரம் அவர் ரொம்ப தேடி இருக்கார், எங்ககிட்ட சொல்லலை. அப்படி இருந்தப்போ எனக்கு நான் வெளியே நின்று தண்ணி வாங்கிட்டு இருந்தப்போ எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. இந்த மாதிரி இந்த ஃபோனில் உங்கள் நம்பர் இருந்துச்சு, வேணுகோபால்ன்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ பார்த்தா அவரோட பர்ஸ் எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னோடனே நான் ஓடி வந்து அவங்கக்கிட்ட பார்த்தோன்னே எங்கள் மாமனார் பர்ஸு தான். அதில் கிட்டத்தட்ட எயிட் எயிட் தௌசண்ட் ருபீஸ் வச்சுருந்தாருங்க. ஆனால் ஒரு ரூபாய் கூட எடுக்காமல் அவர் திருப்பி அந்த இடத்துல டிடிஆர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் அதை நினைக்கிறப்ப இன்றைக்கும் எங்களுக்கு உடுப்பி கிருஷ்ணன் மேலே ஒரு அலாதிய பிரியமாயிடுச்சு. ஏன்னா ஒரு three hundred four hundred rupees உள்ள ஒரு செப்பல் அவர் எடுக்கிறது ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு விளையாட்டை காட்டி எயிட் தௌசண்ட் மதிப்புள்ள ஒரு மதிப்பான ஒரு பொருளை அது வயசானவர்கிட்ட பறி போய் இருந்திருக்கும். அதை முன்னாடியே காட்டுறதுக்காக இதை நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு ஏதோ மிஸ் ஆகணும் அதை நான் எடுத்துக்கிறேன்ற மாதிரி அவர் தெரிவிச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நாங்கள் எல்லாருமே அவரை பார்த்து thanks சொல்லலான்னு பார்த்தா அவர் அந்த இடத்துல எல்லாம் போயிட்டார். ஏதோ சினிமாவில் நடந்தது மாதிரி இருந்து போச்சு எங்களுக்கு இந்த பிரயாணம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சிருந்தா உடுப்பி கிருஷ்ணன் குழந்தை உருவத்தை பார்க்க கண்கோடி வேணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.